தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். அண்ணாமலை இவர் கர்நாடக மாநில IPS அதிகாரியாக பணியாற்றினார். ஆனால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். அவர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார். பின்பு பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார். அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட காரணத்தினால் தமிழகத்தில் தாமரை மலரும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் குரங்கு கையில் கொடுத்த பூமாலையை போன்று அண்ணாமலை கட்சியை சிதைத்து விட்டார். அதிமுகவுடன் இருந்த சுமூகமான உறவு முறிந்து போனது. அதன் விளைவு தமிழகத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட தோல்வியடைய வெற்றி பெற முடியவில்லை. அந்த கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையே கோயமுத்தூரில் தோல்வியடைந்தார். மத்திய அமைச்சர் நீலகிரி எல் முருகன் தோல்வியடைந்தார். தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் படுதோல்வியடைந்தனர். இந்த சூழ்நிலையில் இவர் அண்ணாமலை அவர்கள் பாஜகவில் தற்போது வரை தலைவராக இருக்கின்றார். ஆனால் பாஜக ரவுடிகளின் கூடாரமாக மாறிவிட்டது என்று தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டினார். அதாவது அண்ணாமலை பதவி காலத்தில் கட்சியில் ரவுடிகள் தான் சேர்ந்தார்கள் என்று குற்றம் சாட்டினார். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அண்ணாமலையின் ஆதரவாளர் திருச்சி சூர்யா அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் தமிழக பாஜகவில் தலைவராக இருக்கும் பொழுது கட்சியில் ஈ காக்கா கூட சேரவில்லை என்று பதிலடி கொடுத்தார். தமிழிசை சவுந்தரராஜன் தலைவராக இருந்த பொழுது கட்சியில் ஈ காக்கா கூட சேரவில்லை, அண்ணாமலை கட்சியில் தலைவரான பிறகு அநேகம் பேர் சேர்ந்துள்ளார்கள் என்று பதிலடி கொடுத்தார். தற்பொழுது தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலைக்கு எதிராக அனைத்து கோஷ்டிகளும் அணிதிரண்டு அண்ணாமலையை குற்றம் சாட்டுகின்றனர். தேசிய தலைமைக்கு புகார் அனுப்பியுள்ளனர். இதனால் மனம் நொந்து போய் உள்ளார் அண்ணாமலை. அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலக முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வருகின்றன. அதாவது பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்ததால் தனக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் தற்பொழுது மத்திய அமைச்சரவையில் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை, ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கூட வழங்கப்படவில்லை. கட்சியில் கடந்த 3 ஆண்டு காலமாக களப்பணி ஆற்றியும் அவருக்கு கெட்ட பெயர்தான் மிஞ்சியுள்ளது. இதனால் கடுமையான மன உளைச்சலில் உள்ளார். ஆகவே பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலக அண்ணாமலை முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அவர் எந்த கட்சியில் சேர்கிறார் என்பது தெரியவில்லை. ஆனால் சீமான் அவர்களோடு நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து அண்ணாமலை விலகப் போவதாக வந்த செய்தி வதந்தியா என்பதும் தெரியவில்லை, அல்லது விலக முடிவு செய்யும் எண்ணத்தில் அவர் உள்ளாரா என்பதும் தெரியவில்லை. சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணாமலை பாஜகவிலிருந்து விலகுகின்றாரா, அல்லது மாற்றுக் கட்சியில் சேர்கிறாரா, அல்லது பாஜகவிலே தொடர்கின்றாரா, அல்லது தலைவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தொண்டராக தொடர்கிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.